அஹ், அனைவருக்கும் வணக்கம். அஹ், இன்று நாங்கள் இந்த கருத்து வெளியிடுவதை அஹ், நாங்கள் ஏற்பாடு செய்ததே அஹ், நாங்கள் நேற்றைய தினம் அஹ், அவதானித்தோம். அஹ், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியிலே அஹ், சில நபர்கள் அஹ், சேர்ந்து அஹ், தங்களது அஹ், கண்டனத்தை தெரிவிப்பதை நாங்கள் அஹ், பார்த்தோம். ஊடகங்களிலே, சில ஊடகங்களில் அது வெளியிட்டிருந்தது. அஹ், நாங்கள் அந்த ஜனநாயக ரீதியாக அவர் அவர்களது அஹ், கண்டனம், அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அஹ், நிராகரிப்பது அல்ல, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது அவர்களது உரிமை. என்றாலும் அது தொடர்பான சில தவறான கருத்துக்கள் நாங்கள் அன்றைய நேற்றைய தினம் அஹ், அந்த அஹ், ஊடகத்திலே அவதானித்தோம். அந்த கருத்துக்கள் தான் அஹ், சில ஊழல்கள், மோசடிகள் அஹ், மற்றும் அஹ், பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதில் வெளியிடப்பட்டது. என்றாலும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியில கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் என்ற ரீதியிலே நாங்கள் அந்த அஹ், அவர்களது அவர்களுடைய தவறான அந்த கருத்துக்களை முற்றாகவே நாங்கள் அஹ், நிராகரிக்கின்றோம். ஏனென்றால் அஹ், இதன் அஹ், பின்னணி எடுத்தால் எங்களுக்கு தெரியும், அஹ், உண்மையிலே கடந்த பிரதேச சபை தேர்தலின் போது அஹ், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு எங்களுக்கு மக்களுடைய வாக்குகளால் நாங்கள் அஹ், எங்களுக்கு மூன்று அஹ், பிரதேச சபை உறுப்பினர் பதவிகள் கிடைத்தது. ஒரு வட்டாரம் அதிலே நாங்கள் வென்றெடுத்தோம். அதன் பின்பு நாங்கள் இரண்டு அஹ், தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் எங்களுக்கு நியமிக்கப்பட வேண்டியிருந்தது. அப்ப அந்த வகையிலே எமது கட்சியிலே ஒரு முறை ஒன்று இருக்கின்றது. நாங்கள் எங்கட எமது கட்சி என்பது உங்களுக்கு தெரியும், அஹ், மக்களுக்கு, பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். அஹ், நாங்கள் எந்த வகையிலுமே ஊழல், மோசடி அல்லது அஹ், மக்கள் பணத்தை சூறையாடுவது அல்லது பணத்திற்காக அந்த <clears throat> உறுப்பினர் <clears throat> மன்னிக்கணும் உறுப்பினர் பதவிகளை நாங்கள் அஹ், நியமனம் அஹ், செய்வதில்லை. ஆகவே நாங்கள் அஹ், எமது வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இது தொடர்பாக அஹ், நிறைய அனுபவங்கள், அஹ், அதே போன்று அந்த இதுகள் எங்களோட கட்சியினூடாக மக்கள் அறிவார்கள் ஊழல் மோசடி இல்லை என்பது. ஆகவே இது தொடர்பாகவும் எங்களுக்கு சொல்ல இருக்கும் விடயம் அந்த ஊழல் மோசடி தொடர்பாக அது அஹ், நாங்கள் முற்றாகவே நிராகரிக்கின்றோம். அஹ், மறுபுறத்திலே அந்த அஹ், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அந்த நபர் அஹ், உண்மையிலே அந்த செயற்பாடு செய்தது எங்களுக்கு தெரிஞ்ச மட்டத்திலே அஹ், அந்த நபருடைய அக்கா அந்த பிரதேச சபை தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி சார்பாக அந்த வட்டாரத்திற்கு, யக்கட்சி வட்டாரத்திற்கு போட்டியிட்டு இருந்தார். என்றாலும் அந்த வட்டாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு வெல்ல முடியாத சந்தர்ப்பம் தான் கிடைத்தது. ஆகவே அந்த நபருடைய அக்கா அஹ், அந்த அஹ், தேர்தலிலே வெற்றி பெறும் சந்தர்ப்பம் அவங்களுக்கு இல்லாம போயிட்டு. என்றாலும் அவர்களுடைய ஒரு முயற்சி இருக்கு, எப்படியாவது அந்த அஹ், பட்டியலிலே கிடைத்த அந்த ரெண்டு உறுப்பினர்களிலே ஒரு பதவியை தங்களது அந்த அந்த நபருடைய அக்காவுக்கு வழங்க வேண்டும் என்று அஹ், அவர் எத்தனையோ முயற்சிகள் எடுத்தார். பல முயற்சிகள் எடுத்தார்கள், எங்களுடன் கதைத்து பார்த்தார்கள். அஹ், அந்த எல்லாமே சரிவர இல்லை. எங்கட கட்சியில் ஒரு முறை ஒன்று இருக்கு. அண்ட் எங்கட தேவை வந்து அஹ், மக்களுக்கு சேவை செய்யணும், அத்துடன் அஹ், கொஞ்சம் அஹ், மக்களுடன் நின்று செயல்படணும், அதே நேரத்தில் கட்சியினுடைய நம்பிக்கையை நாங்கள் பார்க்கணும். இவ்வாறு பல்வேறு விடயங்கள் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுப்பது. அந்த வகையிலே நாங்கள் ஜனநாயக ரீதியிலே அந்த பகுதி மக்களுடன் கதைத்து நாங்கள் கட்சியிலே எமக்கு இருக்கும் அந்த உரிமையை பயன்படுத்தி நாங்கள் அந்த பிரதேச சபைக்கு யார் யாரை தெரிவு செய்ய வேணுமோ அவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் கட்சி எடுத்த முடிவு நூறு வீதம் சரியானது, நேர்மையான வழியிலே ஜனநாயக ரீதியிலே நாங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். அந்த உரிமைக்கு இணங்க எமது கட்சியின் செயலாளர் கையொப்பமிட்டு அந்த உறுப்பினரை நாங்கள் இப்ப நியமித்திருக்கின்றோம். ஆகவே அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், நாங்கள் அதை நிராகரிக்கவில்லை. என்றாலும் ஏனைய கட்சிகளை போன்று அல்ல, எமது கட்சியிலே மிகவும் ஜனநாயக ரீதியிலே நாங்கள் அதை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். ஆகவே எதிர்காலத்திலே மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர்களை வைத்து நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். அவர்களுக்கு இந்த முறை பிடிக்காவிட்டால், அப்படி இல்லாவிட்டால் இது தவறான முறை என்றால் அவர்களுக்கு இன்னும் வழிகள் இருக்கின்றது. ஆர்ப்பாட்டங்கள் அல்லது இதை இதை விட சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இருந்தால் அவர்களுக்கு அந்த வகையிலையும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆகவே நாங்கள் எதுக்கும் தயாராக இருக்கின்றோம். அந்த தவறான குற்றச்சாட்டுகள் எல்லாமே நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் என்ற வகையிலே நாங்கள் இந்த உண்மையான விஷயங்கள் தான் சொல்ல வேண்டி இருந்தது மக்களுக்கு. ஆகவே எதிர்வரும் காலங்களிலும் நாங்கள் நேர்மையாக எந்தவித ஊழல் மோசடி இல்லாமல் நாங்கள் இந்த நடவடிக்கைகளை செய்து கொண்டு போக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்னொரு வகையிலே எடுத்துக்கொண்டால் அந்த நபர் சில நேரம் தேர்தல் காலத்திலே தங்களோட அக்காவுக்காக செலவழித்திருப்பார். அதுகள் எங்களுக்கு பிரச்சனை அல்ல. என்றாலும் அவர் ஏதாவது அப்படி குற்றச்சாட்டுகள் இருக்குமா இருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் அவருக்கு அந்த உரிமை இருக்கு. அந்த உரிமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் நேர்மையான வழியிலே, ஜனநாயக வழியிலே நாங்கள் எதற்கும் முன் கொடுக்கவும் தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.